வணக்கம். கரளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் அதிகரிக்கும் வெப்பநிலை, பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விடுத்துள்ள எச்சரிக்கை. யாழில் களை கட்டிய காதலர் தினம், வீதிகளை அசுத்தப்படுத்திய காதலர்கள். புலம்பெயர் யுவதியுடன் காதல் தோல்வி, இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் உயிர் மாய்ப்பு. அனுர அரசாங்கத்திற்கு எதிராக உச்சக்கட்ட நகர்வில் மொட்டு கட்சி. வாகன பார்க்கிங் கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. மின் துண்டிப்பின் பின்னணியில் உள்ள சதி, முன்னாள் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். யாழ் தையிட்டி விகாரையை இடிப்பதாக மிரட்டிய எம்பி ஸ்ரீதரனை கைது செய்ய வலியுறுத்து. நாட்டை சூழ உள்ள கடற்பிராந்தியங்களில் ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டில் நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக பாடசாலை மாணவர்கள் செயற்படும் விதத்தை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் நாளைய தினம் கலந்துரையாடல் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மாணவர்கள் விளையாட்டு பயிற்சிகள் உள்ளிட்ட செயற்பாடுகளில் ஈடுபடும் போது அதிக சூரிய ஒளியில் இருப்பதனை தவிர்க்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ தெரிவித்துள்ளார். இலங்கை உட்பட உலகின் மத்திய ரேகை பகுதியில் உள்ள பல நாடுகளில் தற்போதைய நாட்களில் அதிக வெப்பநிலை நிலவுகிறது. அதன்படி ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய கண்டங்களில் உள்ள நாடுகளும் அதிக வெப்பநிலையினால் பாதிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் கொழும்பு, காலி, ரத்னபுரி, திருகோணமலை, மட்டக்களப்பு, மன்னார் மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி ஆறு பாகை செல்சியஸ் வரை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலையினால் உடல் வெப்பநிலை அதிகரித்து பல உடல் நல பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்பதால் அதிகளவில் நீர், இயற்கையான பானங்களை பருகுமாறு சுகாதார அதிகாரிகள் கோரியுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணியில் காதலர் தினத்தை முன்னிட்டு காதலர்கள் வீதிகளை அசுத்தப்படுத்தியுள்ளனர். பிப்ரவரி பதினான்கு காதலர்களால் காதலர் தினம் கொண்டாடப்படும் நிலையில் நேற்று முன்தினம் இலங்கையின் பல்வேறு இடங்களில் காதலர் தின கொண்டாட்டங்கள் களை கட்டியிருந்தது. இதன் ஒரு பகுதியாக வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் வீதிகளில் காதலர்கள் தங்களது பெயர்களை எழுதியதுடன் வீதிகளையும் அசுத்தப்படுத்தியுள்ளமையை அவதானிக்க முடிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை கல்முனை பிரதேசத்தில் புலம்பெயர் தமிழ் யுவதியுடன் காதல் தொடர்பில் இருந்த இளைஞன் தூக்கிட்டு தற்கொலை செய்த சம்பவம் அம்பாறை தலைமையக போலீஸ் பிரிவில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் மணல் சேனை கிட்டங்கி வீதி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞனே இவ்வாறு தூக்கில் தொங்கிய நிலையில் அவரது வீட்டிலிருந்து போலீசாரால் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். காதல் விவகாரமே இந்த தற்கொலைக்கு காரணம் என ஆரம்ப விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவரது சடலம் மீட்கப்பட்டு கல்முனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் பின்னர் கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் ரசீத் முகமது ஹலீல் கட்டளைக்கமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜஹாவீர் மேற்கொண்டுள்ளதுடன் மூச்சுக்குழாய் இறுகி மரணம் சம்பவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கல்முனை தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உயிரிழந்தவர் தொலைபேசியூடாக வெளிநாடு ஒன்றிலுள்ள யுவதி ஒருவருக்கு காதல் தொடர்பில் இருந்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காலை வேளை உயிரிழந்த இளைஞனின் தாய் தனது உறவினர் வீட்டுக்கு சென்று வந்த நிலையில் இவ்வாறு தூக்கில் தொங்கி காணப்பட்டதாக மேலதிக விசாரணைகளில் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தினசரி ஊடக சந்திப்புகளை நடாத்த தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்த வாரம் முதல் குறித்த ஊடக சந்திப்புகளை நடாத்தவும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இந்த ஊடக மாநாடுகளில் பங்கேற்பார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து அந்த கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் செவ்வாய்க்கிழமை ஊடக சந்திப்புகளில் பங்கேற்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை புதன்கிழமை உள்ளூராட்சி பிரதிநிதிகள் சங்க உறுப்பினர்களாலும் மற்ற நாட்களில் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல்வேறு அமைப்புகளாலும் ஊடக சந்திப்புகள் நடாத்த திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பலவீனங்களை கண்டறிந்து அவை குறித்து பொதுமக்களுக்கு தெரிவிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. வாகனம் ஒன்றை நிறுத்திய உடனே கட்டணம் வசூலிக்க எந்த சட்டமும் இல்லை என கொழும்பு மாநகர ஆணையாளர் பாலித நாணயக்கார தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வாகனத்தை நிறுத்திய முதல் பத்து நிமிடங்கள் இலவசம். வாகனம் நிறுத்தியவுடன் உடனடியாக கட்டணம் செலுத்த வேண்டும் என்று எந்த சட்டமும் இல்லை. வாகனம் நிறுத்தப்படும் நேரத்தை குறிப்பிட்டு டிக்கெட் ஒன்றை வழங்க முடியும். பத்து நிமிடங்களுக்கு மேல் சென்றால்தான் குறித்த நபரிடமிருந்து எழுபது ரூபாய் கட்டணம் வசூலிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அதற்கு மேல் பணம் பெற முடியாது. மேலும் போயா நாட்களில் சிறப்பு விடுமுறை நாட்களிலும் நாங்கள் கட்டணம் வசூலிப்பதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
புதிய அரசாங்கத்தின் கீழ் மீண்டும் நிலக்கரி டீசல் மாஃபியாக்கள் தலை தூக்கவுள்ளன. இது மிகவும் கவலைக்குரியதாகும் என முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மூலமான மின் உற்பத்திகளை வரையறுப்பதற்காக இலங்கை மின்சார சபையின் சிரேஷ்ட பொறியியலாளர்களை உள்ளடக்கிய விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நிலக்கரி மற்றும் டீசல் மாஃபியாக்களை தலைதூக்க செய்வதற்காகவே அரசாங்கம் இவ்வாறதொரு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்படுவதற்கு முதல் நாள், அதாவது கடந்த ஏழாம் திகதி இலங்கை மின்சார சபையால் விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. காற்றாலை, சூரிய மற்றும் நீர் மின் உற்பத்திகளை வரையறுப்பது தொடர்பிலேயே இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கைக்கமைய எதிர்காலத்தில் காற்றாலை மற்றும் சூரிய மின் உற்பத்தி திட்டங்களின் நிலைமை கேள்விக்குரியே. எதிர்வரும் காலங்களில் இவற்றை முற்றாக இல்லாமலாக்குவதற்கான நடவடிக்கைகளையே தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்துள்ளது. கடந்த காலங்களில் எம்மால் பாரிய சிரமங்களுக்கு மத்தியில் கட்டியெழுப்பப்பட்ட இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி திட்டங்களே இன்று நாட்டில் பிரதான மின் உற்பத்தி மூலங்களாக உள்ளன. எந்த ஒரு முதலீட்டாளருக்கும் போட்டித்தன்மையின்றி வலுசக்தி துறை அதிகாரத்தை வழங்க வேண்டிய தேவை கிடையாது. அண்மையில் கூட விலைமனு கோரலின்றி நிறுவனத்திற்கு ஐம்பது மெகாவோல்ட் காற்றாலை திட்டம் வழங்கப்பட்டது. இது முற்றுமுழுதாக விலைமனு கோரல் முறைமையை மீறி மோசடி மிக்க கொடுக்கல் வாங்கலாகும். இந்த நிலைமையின் கீழ் அதானி மாத்திரமன்றி சகல சர்வதேச முதலீட்டாளர்களும் வெளியேறுவதை தவிர வேறு வழி இல்லை. கடந்த காலங்களில் மன்னர் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு ஐந்து மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டதாக அதானி நிறுவன முதலீட்டு சபை அனுப்பி வைத்துள்ள கடிதம் குறிப்பிட்டுள்ளது. எனவே இதனை அடிப்படையாக கொண்டு ஏனைய முதலீட்டாளர்களும் சிந்திப்பர் எனவும் அவர் கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி திசராய மகா விகாரியை இடிப்பதற்கு மிரட்டியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை கைது செய்ய வேண்டும் என ஓய்வு பெற்ற ஜெனரல் ஜெகத் டயஸ் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் கருத்துக்கள் அரசியலமைப்பை மீறுவதாகவும் அரசாங்கம் இதுபோன்ற சூழ்நிலைகளை புறக்கணித்தால் அது வன்முறையை ஊக்குவிப்பதாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அதற்கமைய சூழ்நிலையில் உடனடியாக தீர்க்கமாகவும் செயற்பட தவறினால் அரசாங்கம் தொடர்ந்தும் இதுபோன்ற நடவடிக்கைகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலங்களிற்கு இருபது தொடக்கம் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசுமென வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னர் வரையான, அத்துடன் காலி தொடக்கம் அம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு நாற்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடற்பிராந்தியங்கள் ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழையின்றிய சீரான வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் அதிகாலை வேளையில் குளிரான வானிலை காணப்படும். நாட்டின் பல பகுதிகளில் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.